இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் சீதாவோட அம்மாவை பார்த்து எல்லாரும் முத்துவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, எனக்கு என்ன மரியாதை தாரீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு ரவி அருணை பார்த்து எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு அருண் தன்ற அம்மாவை பார்த்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே இருந்து கிளம்பலாம் வாங்கன்னு சொல்கிறார். அதுக்கு அண்ணாமலை எதுக்காக அவசரப்படுறன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் சீதா ஏற்கனவே உனக்கு பொண்டாட்டி ஆகிட்டா, அவளை பாதியில் விட்டுட்டு போகிற மாதிரி வந்து கதைக்கிறான்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா சீதா அம்மாவை பார்த்து பொண்ணுங்களை வந்து ஒழுங்காக வளர்த்திருந்தால் ஏன் இப்படியெல்லாம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட ரவி கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறார். பிறகு வந்து மீனா முத்துவை வந்து கல்யாண மண்டபத்திற்கு வந்து கூட்டி கொண்டு வாரார். அப்போ முத்து குடிச்சிருக்கிறத பார்த்து அங்கிருந்த எல்லாருமே வந்து ஷோக் ஆகுறாங்க. இதனை அடுத்து விஜயா அண்ணாமலையை பார்த்து ஒரு காரணம் கிடைச்சா போதும் உடனே குடிச்சிட்டு வந்துடுவான்னு சொல்கிறார். பிறகு சீதாவுக்கு அருண் வந்து தாலி கட்டுறார். அதனை அடுத்து முத்து மீனாவை பார்த்து நீ கூப்பிட்டதுக்காக ஒன்றும் நான் வரல, சீதா அழுதபடியால தான் நான் வந்தனான்னு சொல்கிறார். பிறகு வந்து முத்து வீட்டை வந்து நான் குடித்ததுக்கு என்ன பேசுங்கன்னு சொல்கிறார். மேலும் என்ற பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டாள் என்று சொல்லி அழுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.